ஸோ அது அவர் ஃபிலாசபருடைய பேரை தன்னுடைய பேரோட சேர்த்து அப்பா பேர் போட வேண்டிய இடத்துல தன் பேர் அவங்க சேர்த்து வைக்கணும் அப்படின்னா அவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு லைஃப்பில் டீப்பான அர்த்தங்களை சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு நல்ல தாட்டு உள்ள ஒருத்தர் ஸோ அவரோட அவர் வந்து ஒரு ஜென்சிக்கு வந்து ரொம்ப ஒரு டீப்பான ஒரு விஷயத்தை எப்படி வந்து லேயர் பண்ணி கொடுக்கணுன்றது தெரிஞ்ச ஒரு டேரக்டர் இன்னொன்று எல்லாரும் இன்றைக்கி சொன்ன எல்லா பாராட்டும் எல்லாம் நடித்து கிடிச்சு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல அது இல்லை தயவு செஞ்சு நான் அது நான் எடுத்துக்கவே மாட்டேன் சாரி அது எல்லாமே டைரக்டரோடது அவர் சொன்னதை நடித்ததுனால தான் மட்டும்தான் எனக்கு இது கிடச்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் எனக்கு ஒரு கிரவுண்டு கொடுத்துருக்கீங்க இது ஒரு ஃபஸ்ட்டு படம் இவ்வளோ பேர் பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல நீ வச்சுருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் லைஃப்பில் மறக்க மாட்டேன் அண்ட் இந்த படத்தில் வந்து எல்லாருமே டேரக்டர்ஸ் இவர் ஃபஸ்ட்டு டேரக்டர் அப்படின்னா செகண்ட் டைரக்டர் வந்து நம்மளுடைய எடிட்டர் ஜான் ஆயபிரகாம் சார் இங்கே இருக்கீங்க ஆமாம் சார் அவர் வந்து ஹீஸ் ஹீ ஹிம் செல்ஃப் டிரெக்டர் என் அம்மா அப்பாவுக்கு நன்றி இந்த இடம் வந்ததுக்கு அண்ட் பாக்யராஜ் சாருக்கும் நெல்சன் திலீப் குமார் சாருக்கும் என்னோட அவர்னால தான் எனக்கு எங்களை எனக்கு இந்த ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன் அவங்களால ஸோ அவங்களுக்கு நன்றி அண்ட் வந்து இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோ தான் நினைக்கிறேன் அந்த ஷோவில் வின் பண்ணது தான் நினைக்கிறேன் ஸோ அதுக்கு வாய்ப்பு கொடுத்த பெரிய மனிதர்களுக்கும் அதில் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச அந்த மக்களுக்கு தான் இது சேருமே தவிர நான் நல்லா நடிப்பேன் அது இது யாருக்குமே தெரியாது ஸோ இது வந்ததுக்கு சோல் ரீசன் வந்து பிக் பாஸ்ன்ற ஷோ அதுக்கு என்னை ஜெயிக்க வச்ச அந்த மக்கள் தான் ஸோ அவங்களுக்கு வந்து என் லைஃப் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் வந்து உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் படத்தில் நல்லா நடிக்கணும் இந்த மாதிரி மேடையில் ப்ரெஸ் மீட்லலாம் நடிக்கக்கூடாது அப்படின்றத நான் இங்கே வந்து நான் உங்ககிட்ட ஒரு உறுதிமொழி மாதிரி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ இந்த படம் எல்லாரும் வந்து ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க நான் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்னா முதல்ல வந்து இந்த படத்தோட டெக்னீஷியன்ஸ் நான் வந்து படத்தில் எப்போவுமே பின்னாடி நின்று வேலை பார்த்துருக்கேன் ஸோ ஒரு ஒரு வாட்டியும் படத்தில் நின்று வேலை பார்க்கும்போது அந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசும்போது நம்மளை பற்றி யாரும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நிறையா யோசிச்சிருக்கேன் பட் இன்னைக்கு வந்து யோசை தாண்டி ரொம்ப ஓவராக இருக்குது இப்போ பார்த்தா இன்டர்நெட்டில் நைட்டு ஃபுல்லாக போட்டு செஞ்சு வாங்கி போயிருக்கு அந்த மாதிரி இருக்குது ஸோ அதனால ஸோ இந்த படம் இங்கே வந்து மவுண்ட் ஆகிருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் நினைக்கிறது வந்து டைரக்ஷன் டீம் அந்த அஸ்டன்ட் டேரக்டர் பசங்க எங்கே இருக்கீங்களோ வாங்க அப்படியா சரிங்க உங்க அவங்க அவரு சதீஷ் சதீஷ் அதெல்லாம் நீங்கள் சொல்லிடுங்க ஸோ நானும் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னால ஐ வாண்டட் டு கிவ் தம் ஹானர் தேங்க்யூ த எல்லோருமே ரொம்ப சிறப்பாக வேலை செஞ்சுருந்தீங்க அண்ட் வந்து சினிமேடகிராஃபர் பாபு சார் தேங்க் யூ ரொம்ப நன்றி நம்மளோட படத்துக்காக இவ்வளவு தயாராகுது அப்படின்னா ஆர்ட் டைரக்டர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நம்ம படத்துக்கு ஒரு செட்டு ஆகுது நம்ம படத்துக்கு வந்து சினிமாடகிராஃபி இவ்வளோ நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இது என்ன நடக்குதுன்னே புரியல அந்த மாதிரி இது நம்ம படம் தானா ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்க அந்த மாதிரி இருந்தது ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நிவாஸ் ப்ரோ முத முதல்ல இந்த படம் வந்து இப்படி ஒரு படம் இருக்குதுன்னு சொல்லும்போது நான் வந்து ஃபஸ்ட்டு ஜியோ ஹாட் ஸ்டாரில் வந்து நானே எழுதி இயக்கி நடித்து அப்படி ஒரு படத்துக்கு சைன் பண்ணியிருந்தேன் ஸோ அந்த படத்தை பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த ஆஃபர் வந்தது ஸோ அது கொஞ்சம் லேட்டானதுனால இதை பண்ணேன் ஸோ அப்போது வந்து இந்த படத்தை பண்ணுறதுக்கு எனக்கு ஜியோ ஹாட்ஸ்டாரை வந்து அனுமதிச்சதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் கடன்பட்டிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் எந்தவித அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருந்தாலும் கூட என்னை நீங்கள் இதுக்கு அலோவ் பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ அண்ட் அந்த படம் அது ஃபஸ்ட்டு பேசும்போது நம்மளுக்கு யார் கரெக்டாக தெரிஞ்சவங்களா இல்லையா அப்படின்னு தெரியாதில்ல ஸோ அந்த மாதிரி பயந்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு ஹோப்பே வந்து நிவாஸ் ப்ரோ தான் நிவாஸ் ப்ரோ வந்து ஹீஸ் சச் ஒ வண்டர்ஃபுல் மியூசிக் டைரக்டர் அண்ட் அவருக்கு ஹீ அவர் டிசர்வ் பண்ணுற பிளேஸ் இன்னும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் நேற்று படம் பார்த்துட்டு இதுவரைக்கும் நிவாஸ் ப்ரோ பண்ண எல்லா படத்தோட பாட்டை பற்றி எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆர் ஆர் வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஒர்க் நேற்று பண்ணதில் அவர் பண்ணது அந்த படத்தை வந்து கிளைமேக்ஸ் பக்கம்லாம் வந்து அவர் வந்து அவரோட வாய்ஸில் கத் கத்தி தொண்டை தண்ணி கிளியே கத்தி ஒன்று பண்ணியிருக்காரு எனக்கு கையெல்லாம் வந்து என்ன சொல்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது தேங்க்யூ ஸோ மச் சார் நிவாஸ் ப்ரோ அண்ட் அப்புறம் டேரக்டர் சார் இவர் வந்து ராகவ் மிர்டாத் அப்படின்ற பேர் என்ன அப்படின்னு சொன்னால் மிர்டாத்ன்றது ஒரு ஒரு ஃபிலாசபருடைய பேர் ஸோ அது அவர் ஃபிலாசபருடைய பேரை தன்னுடைய பேரோட சேர்த்து அப்பா பேர் போட வேண்டிய இடத்துல தன் பேர் அவங்க சேர்த்து வைக்கணும் அப்படின்னா அவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு லைஃப்பில் டீப்பான அர்த்தங்களை சொல்லணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஒரு நல்ல தாட்டு உள்ள ஒருத்தர் ஸோ அவரோட அவர் வந்து ஒரு ஜென்சிக்கு வந்து ரொம்ப ஒரு டீப்பான ஒரு விஷயத்தை எப்படி வந்து லேயர் பண்ணி கொடுக்கணுன்றது தெரிஞ்ச ஒரு டேரக்டர் இன்னொன்று எல்லாரும் இன்றைக்கி சொன்ன எல்லா பாராட்டும் எல்லாம் நடித்து கிடிச்சு எல்லாரும் சொல்கிறாங்கல்ல அது இல்லை தயவு செஞ்சு நான் அது நான் எடுத்துக்கவே மாட்டேன் சாரி அது எல்லாமே டைரக்டரோடது அவர் சொன்னதை நடிச்சதுனால தான் மட்டும்தான் எனக்கு இது கிடச்சிருக்கு தேங்க்யூ ஸோ மச் எனக்கு ஒரு கிரவுண்டு கொடுத்துருக்கீங்க இது ஒரு ஃபஸ்ட்டு படம் இவ்வளோ பேர் பாராட்டக்கூடிய ஒரு இடத்துல நீ வச்சிருக்கீங்க ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன் லைஃப்பில் மறக்க மாட்டேன் அண்ட் இந்த படத்தில் வந்து எல்லாருமே டேரக்டர்ஸ் இவர் ஃபஸ்ட்டு டேரக்டர் அப்படின்னா செகண்ட் டேரக்டர் வந்து நம்மளுடைய எடிட்டர் ஜான் ஆபிரகாம் சார் இங்கே இருக்கீங்க ஆமாம் சார் அவர் வந்து ஹீஸ் ஹீ ஹிம் செல்ஃப் அ டிரக்டர் ஸோ அவர் வந்து ஒரு ஸ்டோரி எழுதி பண்ணால் கூட அவர் வந்து அதை டேபிளில் வேறு மாதிரி மாற்றினார் தேங்க் யூ சார் நீங்களும் எனக்கு ஒரு பெரிய உறுதுணையாக இருந்திருக்கீங்க இந்த படத்தில் உங்களோட ஒர்க் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மூணாவது டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் இப்போ வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யார் யாருமே ஒரு ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்லி ஓகே பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இது ப்ரொடியூசரோட கதைன்றதுனால ஈஸியாக ஓகே ஆகிடுச்சு இன்னொன்று எல்லாருமே ப்ரொடியூசர் சுரேஷ் சுரேஷன்றாங்க பேருமே சுரேஷுன்றது அவர் யார் ஃபோட்டோ கிட்டே பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அமெரிக்காவில் இருக்காரு டபிள்யூ டபிள்யூஃப்லாம் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ்னு ஒரு ஆள் இருப்பார் அவர் மாதிரியே இருக்கக்கூடிய ரோமன் ரெயின்ஸ் அண்டர்டேக்கர்னு சேர்ந்தா எப்படி இருப்பாரோ அந்த மாதிரியான ஒரு இது ஹீஸ் எ நைஸ் ஜென்டில்மேன் ஒண்டர்ஃபுல் ஜென்டில் படம் இன்னும் ஒரு வாரத்தில் இங்கே ரிலீஸ் ஆக போகிறார் ஆனால் அவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃப்ரீயாக போட்டு காட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்காரு ஸோ அந்த மாதிரி அவர் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாருமே படம் பார்த்துட்டு ஜாலியாக அங்கே இருக்கிறதுனால அந்த அந்த ஒரு ஜாலியில் அவர் அங்கேயே இருக்கார் இந்த நேரத்தில் அமெரிக்காவில் பார்த்து இந்த எங்களோட படத்தை பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லா அமெரிக்கா வாழ் தமிழர்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ அண்டு ப்ரொடியூசர் அப்படின்னும்போது இப்போ நமக்கு ஒரு இப்போ ஃபஸ்ட்டு படம் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு ஓகே வந்துட்டாங்க அப்படின்னு ப்ரொடியூஸ் பண்ணுறதே ஒரு பயம்தான் இப்போ நானே காசு வச்சுருந்தா புதுசாக வர்றோன்ன நம்பி காசு கொடுப்பனான்னு டவுட்டு தான் என்னை நம்பி கோடிக்கணக்கில் காசு கொடுத்ததுக்கு வந்து இன்றைக்கி ஆக்சுவலி எங்கள் அப்பா இருந்திருந்தா அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லியிருப்பார் ப்ரொடியூசர் சார் ரொம்ப நன்றி என்னை நம்பி இவ்வளோ கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கீங்க இது வந்து இதை வந்து நான் என்ன சொல்கிறது இப்போ நடந்தது எதாவது கூட தப்பாகிடக்கூடாது ஏதோ ஒன்று இதுவாகி சும்மா ஏதாவது ஓவராக பேசின இப்போ ரீசெண்டாக எல்லாம் எல்லாம் படம் குப்பை மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு வாயை பார்த்தியா அந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குல்ல ஸோ இல்லைன்னா நல்ல படத்தை கூட நம்ம ஓவராக வாய் பேசிட்டு அதுக்கப்புறம் நேராக பார்த்தா இதைத்தான் வீடியோ வீடியோ வச்சு ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா அந்த மாதிரி திரும்புவாங்களே ஸோ அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு ரொம்ப பயமாக இருக்குது இன்னொன்று நம்மளுக்கு வந்து லாஸுன்றது ஒன் அவே தான் இருக்குது ஆனால் ப்ரொடியூசருக்கு லாஸ்ன்றது வந்து கோடிக்கணக்கில் காசு இருக்குது ஸோ அதனால் நம்ம எல்லாருக்குமே நான் அதுக்கு ரொம்ப பொறுப்புள்ள ஆளாக ஃபீல் ஆகுறேன் ஸோ எல்லாேருமே ஹீரோன்னு சொல்கிறாங்க இதுன்னு சொல்கிறாங்க ஹீரோன்னா பொதுவாக படத்தில் அம்மாவை காப்பாற்றுறவங்க இல்லை ஆபத்தில் இருக்க காப்பாற்றுறவங்க அம்மா இல்லை என்னை வச்சு படம் எடுத்த ப்ரொடியூசரை காப்பாற்றிட்டேன்னா அன்றைக்கி நான் ஒத்துப்பேன் நான் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஸோ சுரேஷ் சார் உங்களுக்கு வந்து நிறையா பணம் வரணும் இந்த படம் மூலமாக இன்னும் ரொம்ப நிம்மதி இல்லாமல் அதாவது நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ரெண்டு வருஷம் காமெடி படம் எடுத்துகிட்டு சிரிக்கவே இல்லை மூஞ்சில் யார் மூஞ்சிலையுமே சிரிப்பே இல்லை ஒரே சண்டைக்காடு எல்லாம் மாறி மாறி ஏதாவது ஆர் ஆர் வந்து மியூசிக் ஒன்று போட்டு கொடுக்க போகிறோம் சீக்கிரம் அப்படின்னா மியூசிக் வந்தாத்தானே போடுவார் உடனே மியூசிக்னால் உட்காந்தானே வர்றதுக்கு அது எப்படி வரும் அது அவர் வந்து அவர் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பேஸ் வேணும்ல இல்லை அவரை டைரக்ட் பண்ணும்போதே எப்படி பண்ணி இவர் உட்காந்துட்டா ஓகே ரெடி அப்படி அப்படின்னு பார்த்துட்டு எக்ஸ்க்யூஸ் மிஸ் இந்த ஆர்டிஸ்ட் சீக்கிரம் பண்ணுன்றாங்க அந்த மாதிரி ஒருத்தங்க கேட்டாங்க அப்படின்னா இந்த ப்ரெஷரில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க இங்கே வந்து சந்தோஷமாக சொல்கிறாங்களே தவிர எல்லார் மனசுலேயும் அவ்வளோ பெயின் இருக்குது இதெல்லாம் இந்த படம் சரி பண்ணிடணும் நீங்கள் எல்லாம் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போயிடணும் இதுக்கப்புறம் கஷ்டப்பட முடியாது காண்டாக இருக்குது இதே ஏரியாவில் சும்மா வாய்ப்பு தேடி சுற்றிட்டு இருந்த நமக்கு வந்து இப்படி ஒரு இது நடந்துருக்கு எனக்கு தெரியுது இது இங்கே பேசும்போதோ இன்டர்நெட்டில் தனியாக யூடியூப்பில் பார்க்கும்போதோ ஓவராக படுறாடே அப்படி அந்த மாதிரி இருக்கும் ஆனால் எல்லோரும் வந்து மாறி மாறி எங்கள் படத்தை நாங்கள் எப்படியாச்சும் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கணுன்றதுனால எக்ஸைட்மெண்ட்டில் ஏதோ சொல்லிகிட்ருக்கோம்